Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, psychological counsellor. அனைவரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நலமா? எஸ். ஸோ அதனுடைய அடிப்படையில் எஸ், இந்த அடிப்படையில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஷெடியூல் கொஞ்சம் மாற்றிருக்கோம்ப்பா. என்னென்னா psychology டிஸ்கஷன் அப்படிங்கிறது வந்து வெனஸ்டே அண்ட் சாட்டர்டே வச்சுருக்கோம். ஸோ சைல்டு psychology அப்படிங்கிறது இனிமேல் அன்ஃபார்ச்சுனேட்டாக வீக்லி ஒன்ஸ் தான் வரப்போகுது. ஸோ that இன்றைக்கு அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்படிங்கிறது பிஹேவியர் psychology. அதை பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, this is what we gonna see that always being tensed. Yes, எப்பயுமே எனக்கு இந்த டென்ஷன் அப்படிங்கிறது அதீதமாக வந்து கொண்டே இருக்கிறேன். நான் எதுக்கு கத்துறேன், நான் ஏன் மற்றவங்க மேலே கோவப்படுறேன் அப்படிங்கிற எந்த விதமான விஷயமும் எனக்கு புரியல. சின்ன விஷயம்னாலும் கூட நான் பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகிறேன். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய psychology என்ன, இதை நாம் எவ்வாறு சரி செய்து கொள்வது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துடலாமா? Yes, let us go for it. First thing you need to understand, we have a poor borderline behavior. Yes, நம்மளோட எமோஷன்ஸ் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா ஒரு புவர் பார்டர்லைன் பிஹேவியருக்கு உட்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஈஸியாக மற்றவர்களால் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடிய ஒரு ஆளாக நான் இருக்கிறேன். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? எப்பயுமே டென்ஷன் ஆகிறதுக்கும் ஈஸியாக மற்றவங்க மூலமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, very very simple connection we can have. என்ன அப்படின்னா, அடுத்தவங்க சொல்கிறத வந்து அதிகமாக நான் கேட்க ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நான் எனக்கு தேவையான விஷயங்களை என்ன பண்ண ஆரம்பிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிக்கிறேன் இல்லையா? என்னோடய லைஃப்பில் அடுத்தவங்களுடைய ஆப்ஷனுக்கு, அடுத்தவங்களுடைய தாட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து அதிகமாக வந்து நான் வந்து ஸ்பேஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ எனக்கு சந்தோஷமான விஷயத்தையும் எனக்கு பிடிச்ச விஷயத்தையும் நான் செய்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைந்து கொண்டே என்னுடைய வாழ்க்கையில் வருது. அப்போ என்ன ஆகிறேன், அடுத்தவர்கள் மூலமாக இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆக ஆக ஆட்டோமேட்டிக்காக எனக்கான விஷயங்கள் அப்படிங்கிறது எனக்காக நடக்காமல் போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக எனக்குள்ளே வந்து அதீதமான தீராத ஒரு கோபம் என்பது வருகிறது. அது ஒன்று அவர்களை பார்த்து வருகிறதா, இல்லை அவங்க வந்து இப்படிலாம் செய்கிறாங்க நம்மளால் எதையுமே செய்ய முடியலையே அப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சூழ்நிலையை பார்த்து வருதா, இல்லை நாம் எதுவுமே செய்ய முடியாத அந்த சூழ்நிலைக்கெல்லாம் கிராஸ் பண்ணி நம்மளால் எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு நம் மீது வெறுப்பு வருகிறதா அப்படின்னு தெரியல. ஒட்டுமொத்தமாக நமக்குள்ளே வந்து இந்த மாதிரியான ஒரு புவர் பார்டர்லைன் பிஹேவியர் என்பது நமக்குள் இருக்கிறது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கணும். Okay, what could be the next one? Then anxiety. நீங்கள் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குப்பா. என்னென்னா, நம்ம வந்து அதிகமாக கோவப்படுறோன்னா நமக்கு அதிகமாக வீரம் இருக்குது அப்படின்னும், நாம் வந்து எல்லாத்தையும் எதிர்த்து பேசிடுறோம், நாம் வந்து கத்தி விட்டுறோம் அப்படிங்கிறனால வந்து அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே நாம் எல்லாத்துலேயும் பலசாலியாக இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. நமக்குள்ளே நமக்கே தெரியாத ஒரு இனம் புரியாத ஒரு பயம் என்பது இருக்கிறது. ரிலேஷன்ஷிப் பற்றியோ, நம்மளோட ஃப்யூச்சரை பற்றியோ, ஃபினான்ஷியல் ஓரியன்டான மேட்டர் பற்றியோ, நம்மளோட ஹெல்த் பற்றியோ ஏதோ ஒரு அடிப்படையில் வந்து மிகப்பெரிய அளவில் சீரியஸாக நாம் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த சீரியஸாக பாதிக்கப்பட்டதுக்கு என்ன சொல்யூஷன் வந்து நம்ம தேடலாம் அப்படிங்கிறது நமக்கு எதுவுமே தெரியல. சொல்யூஷனே கண்டுபிடிக்காத அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புங்கிறது ஏற்பட்டிருக்கு. அந்த பாதிப்பு மூலமாக அது எப்படி நம்மளுடைய ஃபியூச்சருக்கு வருமோ, அது நம்ம இன்னும் மேலும் மேலும் எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண போதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆன்சைட்டி என்பது, ஒரு அதீதமான நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு பயம் என்பது நமக்குள் வர ஆரம்பிக்குது.
அப்படி அதீதமான பயத்தினுடைய வெளிப்பாடாக நாம் எப்பயுமே டென்ஷன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஆளாக நாம் மாறி போய்விடும். That could be the matter. என்ன பண்ணுறதுங்கிறத அடுத்தது சொல்கிறேன். Then the codependency is always important thing. அதாவது அதிகமாக மற்றவர்களை எமோஷனல் ஓரியன்டாக சார்ந்திருப்பது, எல்லா விஷயத்துக்கும் மற்றவங்களை நம்பியே இருக்கிறது. அப்படி இருக்கிறனால நாம் எப்படி டென்ஷன் ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக மற்றவர்கள்ட்ட வந்து எதிர்பார்ப்புங்கிறது அதிகமாக அதிகமாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை வந்து ஒரு பேர்டனாக ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஏன்னா எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு தேவையான விஷயத்தையும் நம்ம செஞ்சுட்டு இருக்க வேண்டியது இருக்குது, வேறு வழியே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேர்டனாக ஃபீல் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் ஓரியன்டான விஷயங்களை கட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம கூட பேசுகிறது பழகுறங்கிற விஷயத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அது மூலமாக நமக்கு ஃபீல் ஆஃப் ரிஜெக்ஷன் அப்படிங்கிறது ஆகும் பொழுது, அதீதமாக ஒதுக்கப்பட்ட ஒரு ஆளாக நாம் வந்து மாறும் பொழுது நமக்கு அதீதமான ஒரு ஆதங்கம் என்பது, நம்மளால் ஒரு விஷயத்தை நம்மளுடைய டிபெண்ட் பண்ணி நம்மளை நம்ம டிபெண்ட் பண்ணி நம்மளால் வாழ முடியலையே, நம்மளால் ஒரு இண்டிபெண்ட்டாக நம்மளால் ஒரு விஷயத்தை செய்ய முடியலையே, அவர்களையே நான் டிபெண்ட் பண்ணி இருக்கிறேனேங்கிற மாதிரியான ஒரு அதீதமான ஒரு ஆதங்கம் என்பது எனக்குள் வரும் பொழுது எப்பயுமே டென்ஷன் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமைங்கிறது வருது. ஓகேவா? Underlying the trauma, it's very very important thing. இந்த ட்ராமா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு மனுஷங்களால் ஏற்றுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் எனக்கு வந்து ஒரு 10 வயசு 11 வயசு ஆகுது. அந்த நேரத்தில் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ரிலேஷன்ஷிப் ஓரியன்டான ஒரு இறப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு இழப்பு அப்படிங்கிறது ஒன்று வருது. இல்லை அங்கே அந்த நேரத்தில் வந்து ஒரு சிவியரான ஒரு ஃபினான்ஷியல் க்ரைசிஸில் என்னுடைய ஃபேமிலி அப்படிங்கிறது மாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நான் அந்த ஏஜில் வந்து சமாளிக்கவே முடியாத பிரச்சனைகள் என்பது இந்த வாழ்க்கையில் நமக்கு கொண்டு வரும் பொழுது அது ட்ராமாவாக நம்மளுடைய பேக் ஆஃப் the பிரெயினில் போய் வந்து அது சேவ் ஆகுது. நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மேக்ஸிமம் வந்து இந்த ஃப்ரண்டல்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமான முன்னாடி இருக்கக்கூடிய பிரெயினில் தான் வந்து ஸ்டோர் ஆகும். பட் இது எல்லாமே இந்த ட்ராமா ஓரியன்டான விஷயங்கள் எல்லாம் பேக் சைட் ஆஃப் நம்மளுடைய மைண்டில் போய் ஸ்டோர் ஆகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது கொடுக்கக்கூடிய எமோஷன் மட்டும் எப்பயுமே இந்த மாதிரி டென்ஷனாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான எமோஷன் மட்டும் தான் நம்மளால் வந்து அதை புரிஞ்சிக்க முடியுமே தவிர அதுக்கு என்ன காரணம், சின்ன வயசில் எந்த மாதிரி அந்த மாதிரியான சம்பவம் நடந்தது, ஒருவேளை 10 வயசு நம்ம கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச வயசு, அதுக்கு முன்னாடி ஒரு வேளை ட்ராமா நடந்திருந்தாலும் கூட அந்த ட்ராமா என்பது நம்மளுடைய மனதிற்குள் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட நம்மளால் என்ன செய்ய முடியாது, அந்த காரணத்தை நம்மளால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அது ஏற்படுத்தக்கூடிய எமோஷனுக்கு பலிகடாவாகக்கூடிய விக்டிமைஸ் ஆகிக்கிட்டே இருப்போம். This is what. அதற்கு அந்த விக்டிமைஸ் ஆகிறதுக்கான ஒரு சிம்பிள் தான் நம்ம எப்பயுமே வந்து ரொம்ப டென்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. Okay, what is a solution behind தேருங்கிற பார்த்துடலாமா? Yes, what to do? Identify the border line. Yes, ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது, அடுத்தவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அடுத்தவங்க ஒரு தடவை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டோம்னு வைங்க, அவங்க நம்மளை யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. பயங்கரமாக வந்து நம்மளை யூஸ் பண்ணிப்பாங்க. நமக்கு வந்து எந்த மாதிரியான எமோஷன் இருக்குது, நமக்கு வந்து நம்ம எந்த மாதிரியான ஃபீலிங்கில் இருக்கோம், நாம் எந்த மாதிரியான ஒரு கஷ்டங்களில் இருக்கோம், நாம் எந்த மாதிரியான லோன்லினஸ், இந்த மாதிரி மிகப்பெரிய விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறோங்கிற எதை பற்றியும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு தேவையானது எல்லாமே உங்ககிட்ட இருந்து என்ன கிடைக்கணுமோ அது மட்டும்தான். அதை வாங்கிக்கிட்டு அவங்க மேலும் மேலும் போய்கிட்டே இருப்பாங்க. இன்னும் அது அவர்களுக்கு தேவை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அவங்க கூட வந்து சஸ்டெயின் பண்ணிட்டு இருப்பாங்க. நாம் என்ன நினச்சிக்கிறோம், ஓகே இவங்க நம்ம கூட சஸ்டெயின் பண்ணுறாங்கன்னா இவங்க நம்ம மேலே வந்து அவங்களுக்கு விருப்பம் இருக்குது போல், ஓகே, அவங்க வந்து நம்ம கூட வந்து இந்த மாதிரியான விஷயங்களை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சந்தோஷமாக இருக்காங்க போலன்னு சொல்லிட்டு நம்மளால் அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க, அதனால் அவர்களாலும் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும்னு கனவு கண்டு விடுகிறோம். தவறான ஒரு நம்பிக்கை வச்சிடுறோம். கடைசியில் அவங்க வந்து அவங்களுடைய தேவை எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு போகும்பொழுது தான் தெரியுது, கடைசியாக நாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாளியாக மாறி இருக்கிறோங்கிறது அப்போ தான் நமக்கு தெரியுது. அப்புறம் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா, we need to identify who are all using us. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க அதை எப்படி கண்டுபிடிக்கணும், ரொம்ப சிம்பிள். யார் யாரெல்லாம் நம்மகிட்ட இருந்து பலனை அனுபவிச்சுக்கிட்டு அதுக்கான ரிட்டர்ன்ஸை யார் யாரெல்லாம் கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நம்மளை யூஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்க அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்பை நம்ம எப்படியெல்லாம் கட் பண்ணுறது, அது எவ்வளவுக்கு காஸ்ட் கொடுத்தாலும் பரவாயில்ல, அது மூலமாக எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அந்த ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணுறதுல ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது தான் நீங்கள் உங்களுக்கான விஷயங்களை செஞ்சுக்கிற அளவுக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சது உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தையாவது உங்களால் செஞ்சுக்க முடியும். That's very very important thing. பல பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், ஃபாரின் போக வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கட்டம் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சின்ன காரணத்துக்காக இன்னொருத்தவங்களுக்கு வந்து அதை அவங்க ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக இன்னொருத்தவங்களுடைய பிரயோஜனத்துக்காக அவங்க இந்தியாவிலே இருந்துருவாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கான காரணம் என்ன, மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அவர்கள் மிஸ் பண்ணிடுறாங்க. So this is it's all because of the poor border line that we have. That's a matter. So அந்த மாதிரியான ஒரு சரியான ஒரு பார்டர் லைனை கண்டுபிடிச்சி நம்ம போகிறதுங்கிறது very very important thing. Anxiety triggers, எதை எதெல்லாம் உங்களை வந்து ஆன்சைட்டிக்குள் உள்ளாக்குகிறது, எந்த விஷயத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி படபடப்பாகுது. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இவர்களை நினைக்கும் போது என்ன மாதிரி ஒரு படபடப்பாக நமக்கு வருதா, இல்லை இவங்க ஏதாவது செஞ்சிருவாங்கன்னு தோணுதா, இல்லை இந்த சுச்சுவேஷனை நினைக்கும் போது எனக்கு படபடப்பாக வருதா, இல்லை இந்த விஷயங்களை நினைக்கும் போது படபடப்பாக வருதா, ஒரு மாதிரி நமக்குள்ளேயே நம்மளால் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பயம் என்பது நமக்குள்ளே எது வருதுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அறிவு ரீதியாக நம்ம எப்படி வந்து அதை வந்து சரி பண்ணலாங்கிற ஒரு பிளானை வந்து போடுங்க. அந்த பிளானில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணி ப்ரொசீட் பண்ணி முன்னேற பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலே இருக்கக்கூடிய ஆன்சைட்டிங்கிறது ஒரு கட்டத்தில் போக ஆரம்பிக்கும். That's a matter. So எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பயந்து தயங்கி நீங்கள் நின்றுட்டே இருந்தீங்கன்னா அந்த ஆன்சைட்டிங்கிறது அதிகமாகிட்டே தான் இருக்கும். கன்ஃபரன்டேட், எதிர்கொள்ளுங்கள். That's very very important thing. அதை நீங்கள் பண்ணுங்கள். Trauma rehabilitation, yes. Trauma பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்மளால் அதை கண்டுபிடிக்க முடியாது. எந்த எமோஷனில் நம்ம ட்ரைவ் ஆகிட்டு இருக்கோங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. Actually you need a professional help. அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சைக்கோடைனமிக் தெரப்பி இருக்குது. ஸோ அதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி சிபிடி இருக்குது. ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ஆன்லைன் கவுன்சிலிங் திங்க் தான். ஆக்சுவலாக இது எல்லாமே ஒரு ஆன்லைன் கவுன்சிலிங் டூல் தான். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து இந்த ட்ராமா ஓரியன்டான விஷயங்கள், ஒரு வேளை இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா இல்லையாங்கிறத உங்களுக்கு தெரியணும். ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி டென்ஷனாக இருக்குது, எவ்வளவு ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆனாலும் இன்னும் நம்ம அந்த டென்ஷனுங்கிறது நமக்கு இருந்துகிட்டே இருக்குது, என்னங்கிறது தெரியல. ஸோ அதை பற்றி நான் ஐடென்டிஃபை பண்ணணும். உங்களை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா please come for the online counselling. அது மூலமாக கண்டிப்பாக வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 80% அப்படிங்கிறது உங்களை பற்றி முழுவதுமாக உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த 80% அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அனலைசிங் ஓரியன்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு 1.5 hours அப்படிங்கிற நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். எந்த டயத்தில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். வீட்டில் இருந்துகிட்டே இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஒரு கால் பண்ணால் போதும். ஒரு ஜூம் மீட் மூலமாகவோ அல்லது வீடியோ கால் மூலமாகவோ ஆடியோ கால் மூலமாகவோ சிம்பிளாக இந்த விஷயங்களை பற்றி உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். சைக்கலாஜிக்கலான ஹெல்ப், அதற்கான ஹெல்ப், அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் வந்து கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு we are always ready. That's a matter.
Emotional independency, S, எமோஷனலாக நம்மை நாம் வந்து இண்டிபெண்டாக வைத்துக்கொள்வது முக்கியம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யார் கூடயுமே நம்ம பேசாமல் நான் எமோஷனலாக இண்டிபெண்டாக இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு எங்கிட்டாவது மலையில் போய் உட்காந்துக்கிறதா அப்படின்னா இல்லை. எமோஷனல் இண்டிபெண்டாக இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யாரையுமே அதிகமாக சார்ந்து இல்லாமல் இருப்பது. நாம் ஒருத்தவங்ககிட்ட வந்து பாசம் அதிகமாக கொடுக்காம இருக்கோம்னா அவங்ககிட்ட இருந்தே அதிகமான பாசத்தை நாம் எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க ஒரு வேளை நாம் வந்து சரியான ஒரு பாசம் கொடுக்குறோம், பட் அவங்ககிட்ட இருந்து நம்ம பொறுத்த வரைக்கும் பாசங்கிறது வராது அப்படிங்கிறது தெரிஞ்சதற்கு பிறகும் திருப்பி அவங்ககிட்ட நம்ம பாசம் கொடுக்கக்கூடாது. இதுக்கு பேர் தான் எமோஷனல் வந்து டிபெண்டன்சின்னு சொல்கிறது. ஒருத்தவங்கள்ட்ட வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்கள்ட்ட எம்பத்தியே கிடையாதுப்பா, நம்மளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கின்ற அளவிற்கான சக்தி அவங்களுக்கு கிடையாது. அவங்க வந்து எதையுமே புரிஞ்சிக்க மாட்டாங்க, பாசமே வைக்க மாட்டாங்க. இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன், உட்காந்துட்டு நான் சாடு உங்களுக்கு பாசம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அதற்கு பேர் தான் எமோஷனல் டிபெண்டன்சியை தவிர கடைசி வரைக்கும் அந்த பாசம் என்பது உங்களுக்கு திருப்பி கிடைக்க போகிறதே கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்க வேண்டியது, அந்த மாதிரி நாட்களை தூக்கி போட்டுட்டு யார் ஒருவர் உண்மையிலேயே உங்களுடைய பாசத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களோ, இப்போ ஈவன் பிஸ்னஸ்லேயே எடுத்துக்கிட்டிங்கனாலும் கூட யார் ஒருத்தவங்க வந்து நீங்கள் போடுற எஃபோர்ட்டுக்கான ஒரு பலனை அவர்கள் கொடுப்பார்களோ அவர்கள்ட்ட நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, அவர்கள்ட்ட நீங்கள் ரிலேஷன்ஷிப் வைத்துக் கொள்வதற்கு, ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாகவும் அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட நீங்கள் ரிலேஷன்ஷிப் வைத்துக் கொள்வதற்கு ரெடியாக இருங்க. It's very very important thing. I think you can have the clear idea here. That's all. This is what. So thank you so much. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோஸ் ஓரியன்டாக வந்து நிறைய விதமான வீடியோஸ் அப்படிங்கிறது டெய்லி வந்து நம்மளுடைய Human expert psychology தமிழில் பப்ளிஷ் ஆகிட்டு இருக்குது. அதன் மூலமாக நிறைய கிளைண்ட்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு கால் பண்ணுறாங்க ஃபார் the counselling, psychological கவுன்சிலிங்காக நிறைய அவர்களை பற்றி தெரிந்து கொள்கிறார்கள். அவங்களுடைய பிரச்சனையை பற்றி ஒரு கிளியர் ஐடியா கிடைக்குது அப்படின்னு நல்ல ஒரு ஃபீட்பேக் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக அந்த வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு ரொம்ப ரொம்ப எங்களுடைய நன்றி கடனை நாங்கள் செலுத்தி சொல்கிறதுக்கு நாங்கள் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னால், ஈவன் போலாண்டில் இருந்தும் சரி, யூகேல இருந்தும் சரி, ஆஸ்திரேலியா, ஜெர்மன், இந்த மாதிரி நிறைய விதமான இடங்கள்ல இருந்து நம்மகிட்ட வந்துட்டு இருக்காங்க. முக்கியமாக ஸ்ரீலங்கன் தமிழர் பீப்புள் அவங்கெல்லாம் வந்து கத்தார்ல இருந்தும் சரி, நம்மளுடைய துபாயில இருந்தும் சரி, நிறைய பீப்புள் வந்து வந்துட்டு இருக்காங்க. யூஏஇலேருந்து நமக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய தூக்கத்தை கெடுக்கிறதுக்கு that's a matter, பரவாயில்லை. இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் சர்வீஸை கொடுப்பதற்கு நாங்கள் என்றைக்கும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். இப்போ தான் படிச்சதுக்கான ஒரு வேல்யூ கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். That's a matter. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. சொல்லுங்கள் சொல்லுங்கள். That is what.